BIKE ELECTRICIAN NAGERCOIL Malini. Honda Dio BS6 model. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி வந்து நல்லா ஓடிட்டு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சடனாக என்ன ஆகும்னா பெட்ரோல் தீர்ந்த மாதிரி அடைச்சி அடைச்சி ஓட ஆரம்பிக்கும். அதே மாதிரி வண்டியும் ஆஃப் ஆகிடும். மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். அதே மாதிரி பெட்ரோலை தீர்ந்த மாதிரியே அடைச்சி அடைச்சி ஓடிக்கிட்டு இருக்கும். இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இதை வந்து நம்ம மேனுவலாக எப்படி நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லைன் செக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓபிடி டூல் போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்ததில் அதில் நோ ஃபால்ட் கோட் அப்படின்னு தான் வந்தது. இப்போ ஃபயரிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஃபயரிங் நல்லா இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது ஃபயரிங்கில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அடுத்ததாக நம்ம இன்ஜெக்டரை கலாட்டி நம்ம பெட்ரோல் எவ்வளோ ஸ்ப்ரே பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இன்ஜெக்டரை கலாட்டி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இன்ஜெக்டரை கலாட்டிட்டோம். பெட்ரோல் எப்படி ஸ்ப்ரே பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வண்டி நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். பெட்ரோல் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வருது, அதுக்கப்புறம் விட்டு விட்டு ஸ்ப்ரே பண்ணுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, கொஞ்சம் மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், விட்டு விட்டு ஸ்ப்ரே பண்ணுது. இப்போ நம்ம இன்ஜெக்டரை கலட்டிக்கிட்டு பெட்ரோல்ல இருந்து அந்த பம்புக்கு வரும் இல்லையா, நம்ம அதில் வந்து நம்ம கீ ஆன் பண்ணி பார்க்கும்போது இதில் வந்து நிறைய பெட்ரோலை தள்ளணும். ஆனால் இதில் பாருங்கள், உங்களுக்கு லைட்டாக தான் தள்ளுது. மறுபடியும் நான் கீ ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுறேன், பெட்ரோல் வரவே இல்லை. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதனால் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பம்பு வந்து ஃபால்ட்டாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பம்பில் இருக்கக்கூடிய அந்த ஃபில்டரில் வந்து அடைப்பு ஏதாவது இருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி ஸ்ப்ரே வந்து ரொம்ப கம்மியாக தள்ளும். நம்ம இப்போ டேங்கில் பெட்ரோல் பார்த்தோம் அப்படின்னா பெட்ரோலும் நிறையவே இருக்குது. நீங்கள் பெட்ரோல் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பம்ப் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டியூப்பை போட்டு உறிஞ்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த பெட்ரோல் எல்லாம் நம்ம வாய்க்குள்ளாடி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு பெட்ரோல் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இப்போ பம்பை கழட்டிட்டோம். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஃபில்டர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம அதை எடுக்கும்போது அந்த லாக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக எடுக்கணும். பாருங்கள், உள்ளே இருக்கக்கூடிய ஃபில்டரில் இவ்வளவு டஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி டஸ்ட்டு இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பெட்ரோல் வந்து தள்ளவே தள்ளாது. இந்த ஃபில்டரை வந்து நம்ம க்ளீன் பண்ணி போட முடியாது, பயங்கர டஸ்ட்டாக இருக்குது, உள்ளாடியும் பயங்கர டஸ்ட்டாக இருக்குது. அதனால நம்ம புது ஃபில்டரை தான் வாங்கி நம்ம யூஸ் பண்ணணும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு சின்ன ஓரிங்கும் ஒரு பெரிய ஓரிங்கும் வரும். அந்த ஓரிங்லாம் வந்து நம்ம கரெக்டாக வச்சு நம்ம ஃபிட் பண்ணணும். நீங்கள் வந்து லாக்கை போடும்போது இந்த மாதிரி கீழே வச்சுட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக லாக் ஆகிடும். இப்போ நம்ம புது ஃபில்டரையும் போட்டு பம்பையும் நம்ம வண்டியில் நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டில் நம்ம எடுத்து வச்சிருந்த பெட்ரோலையும் நம்ம டேங்கில் நம்ம ஊற்றியாச்சு. இப்போ நம்ம பெட்ரோலோட ப்ரெஷர் எவ்வளவு தள்ளுது அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கீ ஆன் பண்ணிவிட்டு பெட்ரோலோட ப்ரெஷர் பார்க்குறோம். பெட்ரோலோட ப்ரெஷர் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கக்கூடியதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். வண்டியை நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வண்டி இப்போ சூப்பராக ரைஸ் ஆகுது, எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.